பார்த்தீங்களா எவ்வளவு எல்லாம் ஆமின யூனிஃபார்ம் தான் இதெல்லாம்.
பிரேக்கே ஒழுங்காக இருந்தது. ஆமி விட்டு போய் மூன்றாவது நாள் என்ன சுட சுடலை மாதிரி ஆக்கி போட்டாங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆமின யூனிஃபார்ம் தான் இது. ஃபுல்லாக இருக்கிற எல்லா ஆமியின் யூனிஃபார்ம் எல்லாம் விட்டு போடணும். இந்த அதாவது வந்து இந்த வீடு விடைகளில் பார்த்தீங்கன்னா பரந்தனுக்கும் பூனேரிக்கும் உள்ள ஒரு பிரதான வீதி, பிரதான இருக்கக்கூடிய இந்த கேம்பு தான் இந்த விட்டுருக்குறாங்க. உண்மையிலேயே இந்த நிறைய ஒரு ஐம்பது ஏக்கர் மேலே விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சாராய போத்துடன் நிற்கும் பிரபல யூடியூபர்.
இது ஒரு பார்க்க ஒரு பயங்கரமாக இருக்கு நினைக்கலாம். மண் மூட்டையெல்லாம் அடிச்சு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆனால் உண்மையிலேயே ஆமிக்காரருக்கு வந்து அவ குடிக்க பழக்கத்தில் இருந்திருக்கும். அப்போ அவங்களுடைய மைண்ட் வந்து ஃப்ரெஷ் ஆகுமன்றது. இந்த க கட்டடம் எல்லாம் உடைச்சிருக்கிறாங்க. இப்போ உடைச்ச தானே, ஏன்னா ஆமிக்காரர் இருக்கும்போது உடைச்சிருக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா பரந்தனுக்கும் பூனேரிக்கும் உள்ள ஒரு பிரதான வீதி, பிரதான இருக்கக்கூடிய இந்த கேம்பு தான் இந்த விட்டுருக்குறாங்க. உண்மையிலேயே இந்த நிறைய ஒரு ஐம்பது ஏக்கர் மேலே விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது அந்த ரோட்டால் போய் வரைக்கும் இந்த இந்த ஆமி கேம்பு தான் வந்து வேடிக்கை பார்த்துட்டு போவோம். அதை பார்க்கலே மிக உள்ளுக்கு என்ன இருக்குமென்ற ஒரு எப்படியுமே எங்களுக்கு ஒரு ஆர்வம் இருந்தது. அதே மாதிரி இன்றைக்கு போய் உள்ளுக்க பார்த்தாச்சு ஆமிக்கார் முட்டா பிறகு இதெல்லாம் பாருங்க இப்படி பிரம்மண்ணா கட்டியிருக்கிறாங்களேன்ட்டு. நான் தொடர்ந்து உள்ளுக்க போய் காணொலி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். வணக்கம் உறவுகளே, இன்னொரு புதிய காணொலியோட சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா என்னோட வீட்டு பின்னால் நிற்கிறேன். அதை விட குறிப்பாக நிற்கிறேன்னு சொன்னால் கிளிநொச்சியில் கூடிய பரந்தன், பரந்தன்லேயும் குறிப்பாக சொல்லணும்னா ஓஸ் சந்தின்னு சொல்லுவேன். அது கூடிய மிகப்பெரிய கேம்ப் வந்து அந்த விடுவிக்கப்பட்டிருக்குது. அது மக்களுடைய பாவனை, மக்களுடைய கையளிக்கப்பட்டிருக்குது. இந்த கையளிக்கப்பட்ட காணியில வந்து ஐம்பது ஏக்கருக்கு மேலே விடுபட்டிருக்குன்னு சொல்லினா அதில் இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வீடு ஒன்று தெரியுதானே, இது இப்போ இடிஞ்சு ஃபுல்லாக பாலாயின மாதிரி தெரியுது. ஆனால் இதுக்கு அது ஆமி வந்து விடையக்கில் வந்து இந்த வீடு எப்படி இருக்குன்றதை பற்றி நான் அந்த ஃபோட்டோவில் சைட்டில் போடுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு பற்றி. உண்மையிலே அந்த வீட்டுக்காரர் நிற்கணும், அவரை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் என்ன மாதிரி யார் இடிச்சு கொண்டு போனது, ஆமிக்கார் இடிச்சதோ இல்லை பொதுமக்கள் இடிச்சதோ அப்படின்றத பற்றி தெரிஞ்சு கொள்வோம். அதோட இந்த வளாகம் வந்து வர்றதுக்கு பற்றி காணொலி இதோட பார்க்கலாம். உங்க சேனலை ஃபர்ஸ்ட்டாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பெல் ஐக்கனை பாருங்க, தட்டி விடுங்க. தொடர்ந்து வீடியோ வரும். வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். இந்த வீடு மேலே அது எப்படி உள்ள இடிபட்டிருக்குன்னு போய் பார்ப்போம். இப்போ இருக்கிற இந்த வீட்டு தோட்டத்தை பாருங்க. இந்த வீட்டின் தோட்டம் இனி நாங்கள் ஃபோட்டோவில் கடைகள் எப்படி இருக்க வேண்டும் பாருங்க. அதில் வீட்டுக்காரர்கள் தெரிஞ்சு கொள்வோம்.
இவற்றை தானா இந்த காணி இதுக்கான வீடு கட்டியிருந்தா ராணுவம் கூப்பிட்டு சொன்னாங்க இருக்கு இந்த வீட்டை அப்படியே பாருங்கோ விட்டுட்டு போறோம், ஏசியை மட்டும் நாங்கள் கலட்டுறோம்ண்டு. அவர் வந்து பார்க்க வீடு என்ன நிலைமை இருந்தது சரியா கவலையா சொல்றா, அதை கேட்டு பாருங்க.
பிரேக்கே ஒழுங்காக இருந்தது. ஆமி விட்டு போய் மூன்றாவது நாள் என்ன சுட சுடலை மாதிரி ஆக்கி போட்டாங்க. ஆ இன உள்ளாக்கள். ஆ ம் ஆ சரி, எவ்வளோ?
அதானே யாரையும் குத்தம் சொல்லவும் முடியாதானே என்ன பிரச்சனை.
அவர் முதல் எடுத்த விட உங்களை கூப்பிட போட்டோக்களை எல்லாம் தந்தவர் அந்த போட்டோக்களை ஆட் பண்றேன்னு பாருங்க எப்படி வீடு இருக்கண்டு.
ஓ
அநியாயமா போச்சு வீடு, ஒன்றுக்கும் உதவாம போச்சு. சரியா மன வருத்தம். அப்ப நீ என்ன இதுக்கா வீடு காட்டி திருத்தி போட்டு இருக்க போறீங்களோ?
இல்லை இல்லை இல்லை, அது அது வேலையாள் இருக்க போகிறான், இங்கே வேலை செய்கிற ஒரு ஆள் இருக்க கேட்குறான், விட போகிறோம்.
அப்ப இப்படியே விட போறீங்க, அப்படியே விடுறீங்க. சரி, அப்ப நன்றி எங்களுக்கு தகவல் தந்ததுக்கு.
இது எத்தனை பேரை காணி கூட இது எத்தனை ஏக்கர்?
இதில் பத்து இருபது ஏக்கர்,
இருபது ஏக்கர் டோட்டலா.
இருபதுலேயே ஆமி இருந்தது ஒரு ஏக்கரில்.
ஒரு ஏக்கர் டோட்டலா விட்டதை ஏக்கர் இப்படி ஃபுல்லாக இவ்வளோ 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 ஏக்கர் ஃபுல்லாக அவ்வளோ
ஓ இதில் அவங்க பதினஞ்சு இல்லாமல் ஒரு ஐம்பது ஏக்கர் கிட்ட, ஐம்பது ஏக்கர்.
ஐம்பது ஏக்கர் வருமே.
இந்த எங்களுடைய விட முப்பது ஏக்கர் இருக்கும்.
ஐம்பது ஏக்கர் தான்.
சரி, ஓகே.
சரி.
சரி, நன்றி. மேலே இருக்கிற வீட்டை பார்த்தீங்களோ, இந்த வீட்டை நான் முன்னே ஃபோட்டோ போடுறேன்னு பாருங்க, எப்படி இருக்குன்றதை பற்றி. இப்போ இருக்கிற நிலைமையை பாருங்க, இவ்வளோ கவலைக்கிடமாக இருக்கிற நிலைமையாக இருக்குது. உண்மை என்ன பா கவலையாக தான் இருக்குன்னு சொல்லலாம். இங்கே மா ஃபுல்லாக மாவுள் பதிச்சு மாவுளை எல்லாம் உடச்சி வச்சுக்கிறாங்க. உண்மையில எப்படி ஒரு வீடு கட்டுறதுனால இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு எழுபது எண்பது லட்சம் ரூபாவுக்கு மேலே முடியும்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படி சிதைச்சு வச்சுக்கிறாங்கன்ட்டு இன்னொரு மனசாட்சின்றது இல்லாமல் போயிட்டு இப்படியான மக்களுக்கு. எப்படி இருந்த வீடை எப்படி ஆக்கிட்டாங்க. இந்த படிகள் கூட எல்லாமே அவங்க பாருங்க, இந்த படிகளை படிகள் கூட எல்லாமே மாவுள் வச்சு ஒட்டி இருக்கிறாங்க. நானும் அவங்களோட பெரிய ஹொமான்ட கெட் ஹவுஸாக இருந்திருக்கலாம் இது. ஆனால் அந்த மக்கள் வந்து எப்படியான கேவலமான வேலை செய்துட்டு போயிட்டு நம்ம உண்மையில எங்களுக்கே பார்க்க கவலையாக இருக்குது. அந்த வீட்டுக்காரருக்கு எவ்வளோ அது கவலையாக இருந்திருக்கு. அந்த பக்கத்தில் அந்த ஃபோட்டோ போடுற மாதிரி இந்த ஃபோட்டோலாம் இந்த முதல்ல இருந்த வீடு, இப்போ இருக்கிற வீடு நிலைமையை பாருங்க. படிக்க பாருங்க இந்த நிலைமை இருக்குன்ட்டு. வயரில் இருந்து எல்லாத்தையும் முடிங்கிட்டு போயிட்டாங்க. பின்னிட்டு இருக்கிற நிலைமையை அது மனச்சாட்சி இல்லாத மக்கள் அப்படின்னா நினைக்கும். வீட்டை பார்த்துருப்பீங்களா எப்படி உள்ள இடிபட்டு கிடக்குது, அதை விட முதல்ல எப்படி ஆமிக்கார் விட்டு போய் இருக்குன்றது. ஆக மூன்றே மூணு ஏசி காட்டி போட்டு அப்படியே விட்டு போயிடுறாங்க. லெவசிலேருந்து எல்லாமே வேறு லெவலில் இருந்தது. ஆனால் இப்போ நிலைமையில பார்க்கல ஒரு கவலைக்கிடமானது. ஜன்னல் கம்பியிலேருந்து எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்க. நான் தொடர்ந்து பார்க்கலாம் இங்கே எவ்வாறு இருக்குன்றதை பற்றி. பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, வேறு வேறு காட்டிகள் வந்துருப்பேன். அதே மாதிரி உள்ளே இருக்கிற பெரிய கட்டுறேன் பாருங்க. இதை ஃபுல்லாகவே வந்து ஆமிகாவோட செலவில், அதாவது அரசாங்கத்தின் செலவில் ஆமிகாரை கட்டப்பட்டது. அது இப்போ எல்லாம் விடுபட்டு போயிருக்கிறாங்க. கரண்ட் வேறு எல்லாம் இருக்குது, கல்லுகள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் யார் கொண்டு வந்துருப்பாங்க தெரியலை. இங்காலே பாருங்க ஒரு வீடு உண்டு. அதோட பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் வந்து இடிச்சு இடிச்சு எல்லாத்தையும் கொண்டு போகிறாங்க, ஜன்னல் நிலைகள் அப்படின்றதை பற்றி. இங்கால பாருங்க எவ்வளோ பெரிய கட்டடம் ஒன்று கட்டிருக்கிறாங்களே தெரியுமா நினைக்கிறேன் பாருங்க. அவங்க அங்கே ஒரு கட்டுறோம், அது மாதிரி இங்கால ஒரு கட்டுறோம். அப்படி சுற்றி கட்டுறங்கள், பாதுகாப்பு வேலிகள் அப்படின்னு எல்லாம் நிறைய செய்திருக்கிறாங்க. இது ஏன் செய்தவங்க எனக்கு நான் புரியலை. என்னத்துக்காக நான் புரியலை கேட்டான்னு பார்த்தீங்கன்னா, எப்படியோ விட்டு போக வேண்டிய காணி தானே, அதே எவ்வளோ செலவழிச்சு கட்டியிருப்பாங்க அப்படின்னு தான் புரியலை எனக்கு. அதுக்கு பாம்பு கடிக்கு தான் கவனமாக போகணும். இந்த க கட்டடம் எல்லாம் உடைச்சிருக்கிறாங்க. இப்போ உடைச்ச தானே, ஏன்னா ஆமிக்கார் இருக்கும்போது உடைச்சிருக்க மாட்டாங்க. அங்கே இருங்க அப்படி ஆமிக்காரோட உடுப்பு எல்லாமே இருக்குது. எவ்வளோ வந்து பார்த்தீங்களா, எவ்வளவு எல்லாம் ஆமின யூனிஃபார்ம் தான் இதெல்லாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்மியோட யூனிஃபார்ம் தான் இது. ஃபுல்லாக இருக்கிற எல்லாமே இந்த யூனிஃபார்ம் எல்லாம் விட்டு போடணும். இந்த அதாவது வந்து இந்த வீடு விடைகளில் நான் நினைக்கிறேன் தேவையில்லாத விஷயம், தேவையில்லாத உடுப்பு நினைக்கிறேன். எங்கால உடுப்பு எல்லாம் இருக்குது, மெத்த கவருகள் அப்படி நிறைய. பாருங்கள் இந்த இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கூடுதலாக நான் நிறைய இந்த விட்ட இடங்களுக்கு போய் பார்த்துருக்குறேன். எப்படி இந்த எப்படியான ஓவியங்களை செய்திருப்பேன். ஓவியம் இல்லை, அப்படியே அந்த சீமைந்தாலும் செய்திருக்கிற போல இருக்குது. இப்படி எல்லா இடமுமே செய்திருக்கிறாங்க. என்னத்துக்காக தெரியலை. பாருங்கள் எல்லாமே ஃபுல்லாக அந்த சீமைந்தாலும் செஞ்சு இருக்குது. பாருங்கள் இந்த மரம் மாதிரி ஒன்று செட்டப்பில் செய்திருக்குது. எல்லாம் விட அழகாக பெயிண்ட் அடித்து வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் விட்டு போய்களை மக்கள் வந்து எல்லாம் உடைச்சது தான். இவ்வளோ கேவலமாக இருக்கிறதுக்கான காரணம் வந்து மக்கள் உடைச்சதுக்கான காரணங்கள்லாம். அவ்வளோ பனியெல்லாம் பாதுகாப்பாக இருக்குது. இப்போ நிறைய இடங்களில் வந்து பனி தரைச்சி கொண்டு வராங்க. ஆனால் இந்த ஆமி கேம்பின் பாதுகாப்பில் இருந்தபடியாக இவ்வளோ பனிகள் இருக்குது இங்கே. இது ஃபுல்லாகவே வந்து அதாவது வந்து எப்படி இருந்திருக்குமாண்டா நெ நெற்காணியில் இருந்திருக்குமாம். முன்னுக்கு இருந்த சொல்லி இது வந்து நெற்காணியில் தான் இப்போ எங்கள் வந்து இப்போ பிடிச்சி, அதாவது வந்து இந்த சண்டை மூட்டங்களை வந்து பிடிச்சி கேம்பை ஆக்கினது. இது எவ்வளோ பெரிய ஏக்கர் பெறக்கூடிய அந்த கேம்புன்னு சொல்லலாம். அந்தளவு பெரிய கேம்ப். அந்த பெரிய ஒரு ஆலமரம் ஒன்றே நிற்கிது. பாருங்க எப்படியெல்லாம் இந்த நீளத்தில் செய்திருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் அது ரெய்னிங்காண்டி இப்படியான செட்டபிள் செய்திருக்கலாம். பாருங்க இந்த இந்த கட்டுறதை பாருங்க. இந்த கேம்ப் வந்து மிக முக்கியமான கேம்புன்னு சொல்லலாம். அதால் தான் வந்து ஒவ்வொரு இவ்வளோ பெரிய கட்டங்களை கட்ட வேண்டிய வந்த நிலைமை வந்தது. அதை விட பார்த்தீங்கன்னா இதை உடைச்சி கொண்டு போனது கவலைக்குரிய விஷயம். ஆனால் இந்த தகடு வைக்கிற முறையெல்லாம் நான் நினைக்கிறேன் அந்த காலத்தில் வந்தது தானே. இப்போ என்ன இந்த இப்போ கட்டுற கட்டுற மாதிரி இருக்கும். உண்மையிலேயே எனக்கு அந்த புரியலை. இதுக்கான விளக்கம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த அதை வந்து ஓடு சீட்டு எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டாங்க. அதில் பார்க்க தெரியுது உங்களுக்கு, அதில் அந்த ஒரு பேக் மண் மூட்டைகள் இருக்குது. இந்த மண் மூட்டையில் பார்த்தாலே சில பேருக்கு சில ஞாபகங்கள் வரும். அந்த சண்டை பிரச்சனையெல்லாம் எனக்கு சில ஞாபகங்கள் வரும் நினைக்கிறேன். கிட்ட கொண்டே காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்றது. பாருங்க அந்த சண்டை கால பகுதிகளில் வந்து இப்படி மண் மூட்டையில் அடக்கி தான் சண்டை பிடிப்பாங்க. ஏன்டா இந்த சண்டை பகுதியில் இருந்த ஆட்கள் தெரிஞ்சிருக்குமே என்னன்றதை பற்றி. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அவைகள் பயன்படுத்த கொப்பி எல்லாமே இப்படியே விட்டு விட்டு போயிருக்கணும். நான் நினைக்கிறேன் சில டேட்டாக்கள் தேவையில்லாட்டியாக விட்டு போக முடியாது. ஏன்னா எல்லாத்தையுமே சுமக்க இல்லாதபடியாக விட்டு போயிருக்கலாம் இந்த கொப்பிகள் டேட்டாக்கள்.
எங்காலையும் ஒரு ஆமீன்ற ஒரு உருப்பன் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இது ஒரு பார்க்க ஒரு பயங்கரமாக இருக்கு நினைக்கலாம். மண் மூட்டையெல்லாம் அடித்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களோ. அதோட ஒரு ஆரண்டு நான் இலக்காகம் போட்டுக்கிட்டாங்க, சும்மா தெரியுமான்னு நினைக்கிறேன். சுற்றி வர மண் எல்லாம் போட்டுக்கிட்டாங்க, அந்த பாதுகாப்புக்காண்டி போட்டுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. உள்ளுக்கு போய் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இது போகக்கூடிய அளவுக்கு போய் கொண்டே காட்டுறேன் எப்படி இருக்குன்றதை பற்றி பாருங்க. அது ஏதோ இதாலையும் எழுதி கிடக்குது சிங்களத்தாலையும். ஒரு பயங்கரமான இடம் தான் கிடக்கு இந்த இடத்த பார்க்க. அது பயமாக கிடக்கு உண்மையிலேயே. இந்த இடங்களுக்கு இப்படி உள்ளுக்க வரும்போது என்ன ஞாபகம் இருந்தால், அந்த ரோட்டால் போய்க்கல இந்த கேம்பை பார்க்கல ஆச்சரியமாக பார்ப்போம். பெரிய கேம்பு தானே, எப்படா இருக்கும் உள்ளுக்கு போய் பார்க்க மாட்டோமான்ற ஒரு ஏக்கம் இருக்கும். இது வந்து பதிமூணு எழுதி கிடக்குது, இது வந்து ஆறு எழுதி கிடக்குது. இந்த கட்டணம் உடைச்சு கொண்டு போட்டாங்க. எந்தக்காண்டி பார்த்தீங்கன்னா இரும்புக்கு விற்கிறதுக்கு, இரும்பு எடுக்கிறதுக்கு அப்படியான இதுக்காண்டி தான் தண்டிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அவங்க வந்து அந்த ஜேசிபியை போட்டு அதாவது ரோட்டை செப்பப்படுத்தி கொண்டிருக்கணும்னு சொல்லலாம். பாருங்கள், இதெல்லாம் இவ்வளோ பெரிய கட்டுறமண்டு இவ்வளோ பெரிய இந்த பில்டிங்கை நாசமாக்கி போயிட்டாங்களே. ஆனால் இதை வச்சிருந்துமே ஒன்றும் செய்யலை முடியாதான். இதை பார்க்க தான் எனக்கு ஒரு பயமாகவே இருக்குது. இப்போ என்னடா இப்படி கட்டியிருக்காங்கன்றது, மண் மூடி எல்லாம் அடிச்சு. இது நான் வந்து நினைக்கிறேன் இது வந்து புத்தர் சிலை இருந்திருக்கான இருந்திருக்குமென்னு நினைக்கிறேன். என்ன புத்தர் சிலையாக இருந்துக்கான அப்படி அந்த அப்படி அரச மரம் அதில் நிற்கிறபடியாக அந்த புத்தர் வந்து இருந்த இருக்கக்கூடியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவர்கள் வந்து இங்கே இருக்கையில் கும்பிட்டுருக்கலாம் இதை வச்சு. ஒரு வீதி ஒன்று போகுது, ஒரு ஒழுங்க மாதிரி ரோட்டு. நான் நினைக்கிறேன் இது ஒரு பிரதான வீதியாக இருக்கலாம். ஏன்னா அங்கே மெயின் ரோட்டு இருக்கிறபடியாக.
பாத்ரூம் உடைச்சி தான் போய் கிடக்குது.
பாத்ரூம் வந்து உயரமாக இருக்குது என்ன
ஓ, மழை வெள்ளங்கள் காரணம் தான் அப்படியா இருக்குமென்னு
இவ்வளவு? ஓ அப்படியா இருக்கலாம். சில மீட்டிங் வைக்கிறதுக்கான இடங்களாகவும் இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
இருக்குமென்னு நினைக்கிறேன்.
எப்படி இருக்குன்னு பாருங்க. உண்மையிலே பெயிண்டிங்கெல்லாம் சும்மா நீட்டாக தான் வச்சிருந்தவங்க. ஆனால் இதே இப்படியே மக்கள் இடப்படாமல் இருந்திருக்குமே இருந்தால் உண்மையிலே நல்ல ஒரு வேறு லெவலான ஒரு அழகான இடமா இருந்திருக்குமே. என்ன பாருங்க, இந்த இவ்வளோ இடத்துக்குள்ளேயும் வந்து ஒரு ரெண்டாயிரம் ஆமைக்கு மேலே இருந்துக்கலாம்னு சொல்லி நம்ம அந்த வீட்டு உரிமையாளர்கள் அதை கேட்க இருந்திருக்கலாம். ஏன்னா இது ஒரு பெரிய கேம்ப் உண்மையிலேயே. இந்த கேம்பை நாங்கள் வெளியில் பார்த்துன்னு போய்க்கல பயமாக இருக்கும், என்னடா உள்ளுக்க இருக்கும், என்னடா அப்படி இருக்கும் இப்படி இருக்குமோன்றதெல்லாம் கழிச்சு கொண்டு போவோம். பயங்கரமான இடம் தான் இருந்தது. இப்போ பார்க்கவும் அது பயங்கரமாக தான் கிடக்கு. அதை விட கவலைக்குரிய இடங்களாகவும் இருக்குது. தொடர்ந்து நாங்கள் அங்கே காட்டிக்கொண்டு இருக்கிறத பற்றி பாருங்கள். எங்காவது கட்டங்கள் கூட எல்லாம் அடித்து கொண்டு போயிட்டாங்க. என்ன ஜன்னல்கள் எல்லாம் கொண்டு போய் என்ன செய்தவனு வரையில.
இங்கே கிணறு ஒன்று இருக்குது பாருங்கள். கிணறு கூட பாதுகாப்பற்ற நிலைமையிலையும் அதோட தண்ணியெல்லாம் தண்ணி போய் கிடக்குது. இங்கே பாருங்க எப்படி எல்லாம் அடிச்சு போட்டாங்க எப்படி இருக்கு. நான் நினைக்கல இந்த இடம் வந்து இராணுவத்தின் கட்டுப்பாடுகள் நல்ல அழகாக இருந்திருக்குமே என்ன. அப்படி இருந்திருந்தால் ஒரு கொட்டலாகவே மாற்றிக்கலாம் மேடம் இந்த பெரிய இடத்த. வெளிநாட்டார்களெல்லாம் வந்து தங்கி போயிட்டு போயிருப்பினோம். பாருங்க இந்த வேலை உடச்சி போட்டாங்க. அந்த ஒவ்வொரு கட்டடம் வந்து கட்டினது யார், துறந்தது யார்ன்றதை பற்றி இதில் போட்டிருக்கிறாங்க பாருங்க. இதில் போட்டிருக்கு. இதெல்லாம் நினைக்கிறேன் ஒவ்வொரு ரூம்ஸ், தங்கக்கூடிய ரூம்ஸ் எல்லாம் நினைக்கிறேன். ஓ
சாராய போத்துடன் நிற்கும் பிரபல யூடியூபர்.
ஆனால் உண்மையிலேயே ஆமிக்காரருக்கு வந்து மோத அடிமையாக இருக்கணும். ஏனெண்டா வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக இருப்பினும் அதனால இது வந்து அடிமையாக இருக்குன்னு சொல்ல வேண்டியதை விட அவ குடிக்க பழக்கத்துல இருந்திருக்கும். அப்போ நான் அவங்களுடைய மைண்ட் வந்து ஃப்ரெஷ் ஆகுமன்றது நான் கப்பலில் வேலை செய்கிறது படித்த ஒரு அனுபவம் என்று சொல்கிறேன். இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, அதிகமாக கூடாதுன்றதான் என்னுடைய கருத்து. இதெல்லாம் வந்து அவங்களுக்கான என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது அப்படியே இதாக தான் இருக்குன்னு நினைக்கிறோம். ரெஸ்டாரண்ட் அப்படி ஏதாவது
இருந்திருக்கலாம். அதிவிசேஷம் இருக்குது, கால் பாசி இது என்ன மெண்டிஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. வந்து வாங்கி குடிக்கலாம் நீங்கள். இங்கால வந்து மாதுளை மரம், இது வந்து இந்தியன் மரம் இல்லாட்டி ஊர் மரம் ஒன்றுன்னு தெரியல. மாதுளை எல்லாம் நிற்கிது, பெரிய கிரவுண்ட் இருக்குது. உண்மையிலே நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு.
இதைத்தான் சுமித்தண்ணா அந்த அவர் சொன்னவர், பொதுமக்கள் வந்து எல்லாரையும் களவெடுக்கிறாங்கன்ட்டு. இவரே என்ன சொல்றார், இளநி விழுங்குவோமான்ட்டு.
அடானே இல்லை உண்மையில எல்லாரையும் விடாக்குது.
ரொம்புட்டான் கள்ளன் டொய் டொய் டொய்.
வேற யூடியூபர் கலர் வந்துடுவாங்களே என்ன. இங்கால பாருங்க, உண்மையிலேயே பிரியோசமான மரங்கள் வச்சுட்டு போயிருக்காங்க, பிரியோசமான செய்துட்டு போயிருக்காங்க. செய்த இதுக்குள்ளே இருக்கிற முக்கால்வாசி நல்ல விஷயம் செய்திருக்கிறாங்க. ஆனால் என்ன விஷயம் பண்ணுவேன்னால் மக்கள் வந்து இடிச்சு கொண்டு போடணும். மக்களை தான் நான் கூட கூடுவேன். ஏனென்றால் இராணுவம் எதையுமே கொண்டு போயில்லைன்னு சொல்லலாம். பாருங்க இவ்வளோ ஒரு இடம் பண்ணுது. இதுக்கு நானே கிரவுண்ட் இருக்கு இருந்திருக்கு நினைக்கிறேன். கிரிக்கெட் விளையாடுறவங்க பின்னே நான் அதில் போ இந்த ரோட்டில் போய்க்கல. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரபலமான ரோட்டு தானே. இதுன்னு பார்த்தீங்கன்னா பூநகரிக்கும் பரந்தனுக்கும் கிளிநொச்சிக்கும் போகிற ரோட்டு இது உண்டு. பாருங்க இந்த இடம் அதெல்லாம் மாஞ்சோலையில் அமைச்சு உண்மையிலேயே அதனால எல்லாம் ஆமிக்காரர் வச்ச மாஞ்ச மரங்கள் தான் நினைக்கிறேன் பாருங்க.